டேங்கிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாத்துறாங்க அப்படின்னா ஃபைட்ஸ் அப்படிங்கிறத என்ன மாதிரி ரீரைட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ்ல கேட்குறாங்க. ஓகேங்களா? இதோட பிளேஸ் வேல்யூ எழுதிடணும், பிளேஸ் நம்பர்ஸ் எழுதிடணும். டிங்கிறது இருபது, ஏங்கிறது ஒன்று, என்னங்கிறது பதினாலு, ஜிங்கிறது ஏழு, எல்லுங்கிறது பன்னெண்டு, இங்கிறது அஞ்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா அது என்ன மாதிரி ரீரைட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா X E R K P I இதோட பிளேஸ் லெட்டர்ஸ் எல்லாமே எழுதிடணும். அப்பதான் உங்களுக்கு எது எப்படி கன்வெர்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எக்ஸுங்கிறது இருபத்தி நாலு, ஈங்கிறது எவ்வளோப்பா? ஈங்கிறது அஞ்சு, ஆறுங்கிறது பதினெட்டு, இது பதினொன்று, பிங்கிறது பதினாறு, ஐங்கிறது ஒன்று. அப்போ என்னென்ன எப்படி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு கேட்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி நாலாம் மாற பிளஸ் நாலு, அதே மாதிரி ஒன்று அஞ்சாம் மாற பிளஸ் நாலு, எண்ணு பதினாலு நாலாம் மாற பதினெட்டாம் மாற பிளஸ் நாலு, அதே மாதிரி ஏழு பதினொன்னாம் மாற பிளஸ் நாலு, எல்லாத்துலேயுமே பிளஸ் நாலு பிளஸ் நாலு, எல்லாத்துலேயுமே நாலு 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 பிளேஸ் வேல்யூ வந்து ஆட் ஆகி ஆட் ஆகி வந்துடும். அதே மாதிரி தான் இங்கே இருக்கிறதுமே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சால்வ் பண்ணலாமா? ஸோ பாருங்க, அதே மாதிரி F similarly fight F I G H T S. ஓகேவா? அதோட பிளேஸ் லெட்டர் என்ன அப்படிங்கிறத எழுதிடணும். என்னப்பா? எஃப்ங்கிறது ஆறு, ஒன்பது, ஏழு, ஜிங்கிறது ஏழு, எட்டு, அதுக்கப்புறம் இருபத்தி இருபதா இருபது, அதுக்கப்புறம் பத்தொம்போது. அப்போ பத்தொம்போது பிளஸ் நாலு எவ்வளோ சாமி? பத்தொம்போது பிளஸ் நாலு இருபத்தி மூணு. இருபத்தி மூணோட பிளேஸ் லெட்டர் என்னப்பா? இருபத்தி மூணோட பிளேஸ் லெட்டர் என்னப்பா? டபிள்யூன்னு முடியணும். ஓகேவா? இருபத்தி மூணோட பிளேஸ் லெட்டர் என்னது? டபிள்யூ. ஓகேவா? நான் பொறுமையாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். டபிள்யூ. புரியுதா? அடுத்து இருபதா? அடுத்து இருபது பிளஸ் நாலு இருபத்தி நாலு, இருபத்தி நாலுங்கிறது எக்ஸ். அப்போ எக்ஸ் டபிள்யூன்னு முடியணும். எக்ஸ் டபிள்யூன்னு இந்த ஆப்ஷன் ஆப்ஷன் டி கிடையாது. ஓகேவா? ஆப்ஷன் பி கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏவா ஆப்ஷன் சி எஸ்சியான்னு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எஃப் அப்படிங்கிறது பிளஸ் நாலு இன்க்ரீஸ் பண்ணோம்னா பிளஸ் பத்துன்னு மாறும். அப்போ பத்துங்கிறது ஜே. ஓகேவா? அடுத்து ஒன்பது பிளஸ் நாலு பண்ணனா எவ்வளோப்பா? ஒன்பது நாலு பதிமூணு. பதிமூணுங்கிறப்போ எம்னு வரணும். அப்போ ஜே எம்ல ஸ்டார்ட் ஆகும். ஜே என்ல ஸ்டார்ட் ஆகிற இந்த ஆப்ஷன் கிடையாது. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர்.